கண்ணின் வழியே சுவாசத்தை இழுத்து இடது கண்ணில் விடுங்க. சிவசக்தி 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 சி இங்கே பாருங்க, பல் இடுக்கு வழியாக மூச்சை உள்ளே இழுக்கணும், மூக்கு வழியாக மூச்சை வெளியே விடணும். பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. இதை வந்து அதிவேக பிராண சூத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். இழுக்கிறது பல் இடுக்கு வழியாக இழுக்கணும், விடுறது மூக்கு வழியாக விடணும். ஆ ரெடி.
Shiva.
Ready.
Om Shiva. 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 Om Shiva.
Om Shiva, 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 Om.
Relax. இப்போ நல்லா கூர்ந்து கவனிங்க. உங்க நாக்குக்குள்ள துவர்ப்பு கலந்த ஒரு சுவை உங்களால உணர முடியுதா? யாராலும் உணர முடியுதா? நல்ல அடிநாக்கில் பாருங்க, ஒரு துவர்ப்பு கலந்த ஒரு சுவை உங்களால உணர முடியுதா? யாராலும் உணர முடியுதா? நல்ல நல்ல கூர்ந்து கவனிங்க. அடி நாக்குல துவர்ப்பு கலந்த ஒரு சுவை அடி நாக்குல சுத்தி வர்ற மாதிரி இருக்கும். இந்த துவர்ப்பு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். உடலுடைய இரத்த உற்பத்தியை தூண்டக்கூடியது. உடம்புல இரத்த உற்பத்தி குறைஞ்சவங்க, இரத்த ஓட்டம் குறைஞ்சவங்களுக்கு தான் கண் பார்வை குறைபாடு ஏற்படும். அதை சரிப்படுத்தக்கூடிய அற்புதமான பிராண பயிற்சி. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, உள்ள இழுக்கும் பொழுது வாயை கவனிக்கணும், வெளியே விடும் பொழுது மூக்கை கவனிக்கணும். இதை கவனிச்சிங்கன்னா ஒட்டு மொத்த அழுத்தமும் அடி நாக்கில் தான் விழும். பல்லில் பார்த்தீங்கன்னா கடவாய் பல்லில் தான் அழுத்தம் விழும். உங்களுக்கு பல்லு சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது, ஈறு சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி உமிழ்நீர் அற்புதமாக சுரக்கும். அதனால் நல்லா கவனித்து ஆழமாக பண்ணணும். மூச்சை இழுக்கும் பொழுது வாயில கவனம், மூச்சை விடும் பொழுது மூக்கில் கவனம். ரெடி? எங்க இன்னொரு சுற்று பண்ணுங்க பாப்போம்.
Om Shiva, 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 Om Shiva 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 Om Shiva.
Relax. உடம்புல அதிகமாக உஷ்ணம் உள்ளவங்க, மலச்சிக்கல் உள்ளவங்க, முடி உதிர்வு உள்ளவங்க, பேன் பொடுகு உள்ளவங்க, மஞ்சக்காமாலை உள்ளவங்க, மொத்தத்தில் பித்தம் சார்ந்த நோய் உள்ளவர்களுக்கு இந்த பிராண பயிற்சி அற்புதமான பயிற்சி. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணாலே உங்கள் உடம்புல இருந்த ஒட்டு மொத்த சூடும் அப்படியே முப்பது பங்காக அப்படியே சமநிலைக்கு வந்துடும். ரெடி. அப்புறம் கண்களுக்கு உண்டான பிராண பயிற்சி செய்ய போகிறோம்.